இன்னொரு முறை வந்து சுரத்து சிறப்பை சொன்னாங்க இதுதான் இதனுடைய சிறப்பு என்பதாக இதுதான் இதனுடைய மகத்துவம் என்பதாக ஹதீஷ வந்திருக்கு ஜிபி இஸ்லாம் ஒரு நாள் வந்திருக்கிறாங்க சமிதம் போக்குகி மேலாசன் சத்தத்தை கேட்கும் சத்தம் ஒன்று பெரிய சத்தம் இந்த சத்தத்தை கேட்டதுமே தலையை தூக்கி பார்த்தா கது நசல மலக்கும் இல்லை எல்லாருக்கும் ஒரு மலக்கு பூமிக்கு வந்து இருக்கிறாரு இதுக்கு முந்தி அந்த மலக்கு வந்ததே கிடையாது இன்றைய நாள் தான் வந்திருக்கு உங்களுக்கு ரெண்டு பிரகாசங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது நன்மாராய பெற்றுக்கொள்ளுங்கள் ரெண்டு பிரகாசம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது நன்மாராயம் பெற்றுக்கொள்ளுங்கள் சுஹான் அல்லாஹ் இதை சொன்னதுமே சல்லதாஸ் அல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க என்னனு கேட்டாங்க லம் யூ தகுமா நபியுன் கவலக் உங்களுக்கு முன்னால் வந்த எந்த ஒரு நபிக்கும் அல்லாஹ் இந்த ரெண்டு பிரகாசத்தையும் கொடுக்க இல்லை சலதாசலை வியப்பாக கேட்குறாங்க என்னது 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 என்ன நன்மைகளை படித்துக்குள்ள ஆசை உள்ளவங்க ஆர்வம் உள்ளவங்க அப்ப கேக்க சொன்னாங்க ஃபாத்திஹத்துல் கிதாப் ஒன்று சூரத்துல் ஃபாத்திஹா ஒன்று சூரத்துல் ஃபாத்திஹா ரெண்டாவது சொன்னாங்க ஹவாத்தி முசூரத்துல் பக்ரா சூரத்துல் பக்ரா உடைய கடைசி என்ன لِلَّهِ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ என்று சொல்லி ஆரம்பித்து கடைசியில் முடியக்கூடிய அந்த சுரத்துல் பக்கராவுடைய கடைசி ஆயத்துக்கள் ஹவா பக்ராவுடைய கடைசி இந்த ரெண்டும் யாருக்குமே இல்லை இது இந்த உம்மத்துக்கு கொடுக்கப்பட்டது இந்த ரெண்டு பகுதியையும் ஓதி நீங்க என்ன சரி அல்லாட்ட கேட்டா அல்லாஹ் நிச்சயமாக தந்தே தீர்வான் எனவே சுரத்துள் ஃபாத்தியாவை பற்றி ஏராளமான சிறப்பு எங்களுக்கு வந்திருக்கிறது இந்த சிறப்பு கட்டாயம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க